எம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? திவ்யாவுக்கு பதினாறு வயசு தான் ஆகுது. இது அவளுக்கு படிக்கிற வயசு. படிக்கிற வயசுல பள்ளிக்கூடம் அனுப்பாம கல்யாணம் பேசி முடிச்சுட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டீச்சர் நீங்க வேற, பிள்ளைக்கு பதினாறு வயசு ஆகி போச்சுல்ல.
ஆஹா.
எனக்கெல்லாம் பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான்லாம் இந்த ரெண்டு பிள்ளைய பார்த்து வளர்த்து சமாளிக்கலையா?
எம்மா பதினாறு வயசுங்கிறது கல்யாணம் பண்றதுக்கு தகுதியான வயசே இல்லை.
ஆ ஆ அப்படியா?
முதல்ல பதினாறு வயசுல அவ திருமணத்துக்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டா.
ஆ ஆ
உடல் அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி இந்த நேரத்தில் அவ திருமணத்துக்கு தயாரா இருக்க மாட்டாமா.
டீச்சர் அதெல்லாம் நம்ம மனசு தான் டீச்சர் காரணம்.
எம்மா சட்டம்னு ஒண்ணு இருக்கு.
சட்டம்மா?
அப்புறம்
டீச்சர் என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு சட்டத்தை எதுக்கு நான் பார்த்து பயப்படணும்?
எம்மா திருமண வயதுங்கிறது பெண்களா இருந்தா பதினெட்டு வயசு, ஆண்களா இருந்தா இருபத்தோரு வயசுல தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆ சரி. ஆ
அதுக்கிடையில நீங்க திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா குழந்தை திருமண தடை சட்டப்படி கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆ ஆ
அப்படிலாம் நீங்க பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா சட்டம் உங்களை சும்மா விடாது.
ஆ
இங்க பாருங்க ஐயா, நீங்க யாருக்கும் தெரியாம கொண்டு போய் கோசாமி கோயில வச்சு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கோங்க.
சரிம்மா.
அங்க யாராவது பார்த்துட்டு பத்து ஒன்பது எட்டு அப்படிங்கிற குழந்தைகள் பாதுகாப்பு இணைப்பு எண் இருக்கு.
ஆ
அந்த இணைப்பு எண்ணுக்கு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தை வந்து வருவாங்க, கல்யாணத்தை நிறுத்துவாங்க.
என்னாகும்? ஆ
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, அதையும் மீறி நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சுக்கோங்க, இந்த குற்றத்தை செய்ததற்காக உங்களுக்கு ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் ஃபைன் போட்டுருவாங்க, பாத்துக்கோங்க.
ஆ ஆ ஆ ஐயோ,
ஆத்தாடி.
எங்க அவங்க சொல்றத பார்த்தா நம்ம பிள்ளைக்கு இன்னும் பள்ளிக்கூடம் போகட்டுங்க.
ஆ ஆ
நான் உங்க அக்காட்ட பேசி இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு கூட சொல்லுங்க.
ஆஹா
இப்பதாம்மா உருப்படியா ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க.
ஆ.
சரிங்கம்மா.
உடனே நீங்க குழந்தைகள் பாதுகாப்பு இணைப்பு என்ன இருக்கக்கூடிய பத்து ஒன்பது எட்டுக்கு கால் பண்ணுங்க. திருமணம் தடை செய்யப்படும், அந்த குழந்தையோட கல்வித்தரம் உயரும். இளவயதில் கர்ப்பமுற்றால் நோய் பல வரலாம், குறைந்த எடையுடனே குழந்தை பிறக்கும் நிலைமையும் வரலாம்.
பிரசவங்கோல மரணம் கூட பலருக்கு வரலாம்.
பிரசவ கால நேரத்தில் மரணம் கூட பலருக்கும் வரலாம்.
பிரசவ கால மரணம் கூட பலருக்கும் வரலாம். பெண் நலத்தினிலே கவனம் வைத்தால் இதனை தடுக்கலாம். பெண் நலத்தினிலே கவனம் வைத்தால் இதனை தடுக்கலாம்.
இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு எண் அறுபத்தி ஏழின் படி தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தி நான்கு வட்டாரங்களில் தெரு நாடகங்களின் மூலம் வளரிளம் பருவத்தில் அதிகமாக கர்ப்பங்கள் நிகழ்கிற அந்த பகுதிகள் கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த அரசு பொறுப்பேற்கிற போது ஒரு லட்சம் பிறப்புகளுக்கு எத்தனை தாய்மார்கள் மகப்பேறுவினால் இறந்து கொண்டிருந்தார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டில் தொண்ணூறு புள்ளி ஐந்து என்கின்ற வகையில், அதாவது தொண்ணூறு மகளிர் ஒரு லட்சம் பேரில் இறப்பு என்கின்ற அந்த நிலையை எழுதி கொண்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அது ஐம்பத்தி ரெண்டாக குறைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக அது குறைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்தாக அது குறைந்திருக்கிறது. தேசிய அளவிலான அந்த விகிதத்தை காட்டிலும் இன்றைக்கு தமிழ்நாடு பாதி அளவுக்கு இன்றைக்கு அது குறைந்திருக்கிறது. முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்காக குறைந்திருக்கிறது. இந்த இது போன்ற விழிப்புணர்வு பெறுவதன் மூலம் நிச்சயம் அது பூஜ்ஜியம் என்கின்ற நிலையை அடைவதற்குரிய நடவடிக்கைகளாகத்தான் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை செய்திருக்கிறார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மருத்துவத்துறையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டு அவை நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நடம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகைகளிலான சிறப்புக்குரிய திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டங்களை ஒட்டி இன்றைக்கு இந்த திட்டமும் இங்கே இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக வளரிளம் பருவத்தில் அதிகமாக கர்ப்பங்கள் நிகழ்கிற இருபத்தி நான்கு வட்டாரங்களில் தெருநாடகங்களின் மூலம் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டத்தை இந்த மேகமலை பகுதியில் தொடங்கி வைப்பதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். நிச்சயம் ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விழிப்புணர்வு அதிகரித்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு இது பேருதவியாக இருக்கும் என்றும் இன்றைக்கு எதிர்பார்த்து இந்த நிகழ்ச்சியை இங்கே தொடங்கி வைக்கிறோம்.